வணக்கம் பகலி அடிக்கடி காலில்லாத சிறுமியோட வீட்டுக்கு தபால் கொண்டு போன தபால்காரர் தன்னுடைய மேல் கிட்ட போயிட்டு எனக்கு இந்த ஊர்லேயே வந்து வேலை வேண்டாம் என வேற ஒரு ஊருக்கு மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மேல் அதிகாரி கிட்ட போய் வந்து கெஞ்சி அழுது இருக்காரு மேல் அதிகாரியும் அதற்கான காரணத்தை கேட்டு அதிர்ந்து போயிட்டாரு அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத தான் நம்ம இந்த டீடெயிலா பார்க்க போறோம் முடிந்த அளவுக்கு இந்தியாவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க தபால்காரர் வந்து ஒரு கடிதத்தை எடுத்துக்கிட்டு ஒரு வீட்டோட கதவைவே போய் தட்டுறாரு உள்ள இருந்து வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழந்தையோட சத்தம் கேக்குது உடனே சரி இவருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாக்குறாரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு யாருமே வரல உடனே இவருக்கு வந்து கோபம் ஆயிடுச்சு தபால்காரர் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு ஏன் சீக்கிரமா வந்து வந்து கடிதத்தை வாங்கிட்டு போ நான் என்ன வா வீட்டுக்கு மட்டும் தான் இனி எத்தனை வீட்டுக்கு போக வேண்டியது இருக்கு சீக்கிரமா வாமா அப்படின்னு சொல்லி கத்துறாரு அதுக்கப்புறம் மீண்டும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அந்த குழந்தையோட சொத்தை தான் கேக்குது ஐயா நீங்க வந்து அந்த கடிதத்தை கதவு கடையில் வச்சுட்டு போயிருங்க நான் மெதுவா வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி குரல் கேட்குது உடனே தபால்காரர் சொல்றாரு இல்ல இது வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் இது வந்து பதிவு செய்யப்பட்ட கடிதம் அதனால அவனுடைய ஒப்புதல் தேவை அவனுடைய கையெழுத்து தேவை அதனால சீக்கிரமா வாமா நான் இவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றமா அப்படின்னு சொல்லி இவரு வெளியேறனு கத்துறாரு அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து அந்த வீட்டோட கதவையை வந்து திறக்குது இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்த தபால்காரர் செம்ம எரிச்சலா இருந்தாரு ஆனா அந்த கதவை திறந்த பெண்ணை பார்த்ததுமே அவர் வாய் அடைச்சு போயிட்டாரு ஏன்னா அந்த கடிதத்தை பாங்க வந்தது ஒரு கால் இல்லாத ஒரு சிறுமி அந்த சிறுமியை பார்த்ததுமே இவருக்கு வந்து ரொம்ப மன வருந்தி போயிட்டாரு இந்த பெண்ணால எப்படி சீக்கிரமா வர முடியும் தான் லேட் ஆயிடுச்சு போல நான் வர ஏன்னு சொல்லி கத்திட்டேனே அப்படின்னு சொல்லி அவர் மன வருந்தி அந்த சிறுமிக்கு முன்னாடி மண்டி அந்த கடிதத்தை கொடுத்து அந்த சிறுமிகிட்ட வந்து ஒரு கையெழுத்தையும் வாங்கிட்டு அமைதியான முறையில் வந்து அந்த வீட்டை விட்டு ரொம்ப மன வருத்தத்தோட வந்து திரும்பி வந்தார் இப்படியே வந்து நாட்களும் சொல்லிச்சு தபால்காரரும் அடிக்கடி அந்த சிறுமியோட வீட்டிற்கு வந்து கடிதம் கொடுக்கும் போதெல்லாம் வந்து கதவு திருக்கிற வரைக்கும் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி ரொம்ப அமைதியான முறையில் காத்திருந்து அந்த பெண்ணிக்கிட்ட வந்து அந்த சிறுமியை கொடுத்துருந்தான் அந்த சிறுமிகிட்ட அந்த கடிதத்தை கொடுத்துட்டு தான் போவார் இதுவே வந்து ஒரு வழக்கமாக இருந்துச்சு கடைசில நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து தீபாவளி பண்டிகை வந்துச்சு அதுக்கு முன்னாடியும் அதே மாதிரி அந்த தபால்காரர் வந்து அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு தபால் கொடுக்க வந்திருக்காரு அப்போ அந்த சிறுமி வந்து அந்த தபால்காரரை கவனிச்சிருக்கு அந்த தபால்காரர் வந்து வெறும் காலோட வந்து அந்த சிறுமியோடைய வீட்டுக்கு தபால் கொடுக்க வந்திருக்காரு அந்த சிறுமியும் வந்து தபாலை வாங்கிட்டு அந்த அந்த நபரை வெறும் காலம் வர்றதை கவனிச்சிருக்காங்க அந்த டைமில் வந்து மலையும் பேஞ்சிருக்கு அவர் வந்து மலையில் நனைஞ்சிக்கிட்டு வந்ததால் அவருடைய கால் தடம் வந்து அவங்க வீட்டோட வீட்டோட சோர்ல வந்து டரையில வந்து அஹ் பதிஞ்சிருந்துச்சு உடனே அந்த சிறுமி என்ன பண்ணாங்கன்னா அவருடைய கால் தடத்தை வச்சு அந்த அவருடைய செருப்பு அவருக்கு ஒரு செருப்பு வாங்கினா எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அளவெடுத்து வச்சுக்கிட்டாங்க அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து அந்த அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு தபால்காரர் வந்து தீபாவளி பண்டிகை நெருங்கும் போது அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு தபால் கொடுக்கும்போது அந்த பெண் வந்து அந்த போஸ்ட் மாஸ்டர் கிட்ட வந்து மாமா இது என்னுடைய தீபாவளி பரிசு இது தான் நான் வாங்கி வச்சிருக்கேன் என்னங்க வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலில்லாத சிறுமியை வந்து இந்த தபால்காரருக்கு வந்து ஒரு பரிசு கொடுக்குறாங்க உடனே அந்த அந்த தபால்காரன் சொல்கிறாங்க நீ எனக்கு மக மாறியமா உங்கள்கிட்ட இருந்து நான் எப்படிமா வந்து பரிசு வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க உடனே சிறுமி வந்து வற்புறுத்தி இல்லை நீங்கள் இதை வாங்கிக்கணும் உங்களுக்காக தான் நான் வந்து கஷ்டப்பட்டு இந்த கிஃப்ட்டை நான் வாங்கி வச்சுருக்கேன் இது என்னுடைய தீபாவளி கிஃப்ட்டு நீங்கள் வாங்கினாலும் நான் ரொம்ப வரபறுப்படுவேன் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வைப்போங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் ரொம்ப கெஞ்சிருந்தால ஒரு வழியாக சரிமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தபால்காரரும் வந்து அந்த கிஃப்டை வந்து வாங்கிட்டாரு ஆனா அந்த கிஃப்டுக்குள்ள வந்து செருப்பு தான் இருக்கு அப்படிங்கிறத அவர் பார்க்கல சரிமா நான் வீட்டுல போய் நான் வந்து பிரித்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்டை வாங்கி வச்சுட்டு அவர் நிறைய வீடுகளுக்கு போயிட்டு தபால் எல்லாம் கொடுத்துட்டு வேலையை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போறாரு வீட்டுக்கு போய் வந்து அந்த அந்த கிஃப்டை வந்து திறந்து பாக்குறாரு அதுக்குள்ள பாத்த ஒரு செருப்பு இருக்கு காலனி இருக்கு இதை பார்த்ததுமே வந்து அவருடைய கண்கள் இருந்து கண்ணீர் நிரம்பி வழியுது ஏன்னா இந்த இவர் வந்து பல நாட்களாக வந்து இந்த மாதிரி தபால் வேலைதான் செஞ்சுட்டு வராரு ஒரு போஸ்ட் மேனா தான் தான் இருந்துட்டு வராரு இவர் எத்தனையோ வீடுகளுக்கு போய் வந்து போஸ்ட்டு போட்டிருக்காரு எத்தனையோ பேர் வந்து கிட்ட வந்து கையெழுத்து போட்டு பதிவு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் கையெழுத்து போட்டுக்கிட்டே இவர்கிட்ட வாங்கியிருக்காங்க ஆனால் யாருமே வந்து இவர் வந்து வெறும் காலோட வந்து இருக்கிறத யாருமே கவனிக்கலை ஆனால் இந்த சிறுமி வந்து அந்த தபால்காரர் வந்து வெறும் காலோட இருக்கிறாரு அப்படிங்கிறத கவனித்து அவருக்காக வந்து தீபாவளிக்காக ஒரு கிஃப்ட்டை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க இதை இதை வந்து பார்த்துட்டு தான் அவர் வந்து கதறி எழுதியிருக்காரு இந்த சிறுமிக்கு இப்படி ஒரு மனசா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கண்கலங்கிருக்காரு மறுநாளே போயிட்டு அந்த தபால்காரர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தபால் நிலையத்தை அடைஞ்ச உடனே அவர் உடனடியாக வந்து அவர்களுடைய மேல் அதிகாரி கிட்ட போயிட்டு நான் இனிமே இந்த இடத்துக்கு நான் வந்து இந்த பகுதிக்கு நான் வந்து போஸ்ட் போட மாட்டேன் வந்து ஒரு பகுதிக்கு அதிகாரி கிட்ட வந்து கெஞ்சிருக்காரு உயர் அதிகாரி வந்து இந்த கேட்டிருக்காரு போஸ்ட் மாஸ்டரும் என்ன காரணம் என்ன நடந்துச்சு ஏன் வந்து நீ வந்து இந்த மாதிரி இந்த தெருவுக்கும் போமாட்டேன் இந்த ஏரியாக்கே போக மாட்டேன்னு சொல்லி என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறாரு அதுக்கு வந்து அந்த கண்ணீரோட வந்து அவர் வந்து காரணத்தை சொல்றாரு அவர் என்ன சொன்னார்னா ஐயா இன்னைக்கு அப்புறம் நான் அந்த தெருவுக்கே போக முடியாது அப்படின்னு சொல்ல ஏன் சொல்லியா அப்படின்னு சொன்னா நான் வந்து ஒரு வீட்டுக்கு போய் வந்து போஸ்ட் போடுவேன் அங்க ஒரு சிறுமி வந்து என்ன என்கிட்ட வந்து போஸ்ட் வாங்குவாங்க அடிக்கடி நான் அந்த வீட்டுக்கு போவேன் அந்த சிறுமி வந்து என்னை வந்து வெறும் காலோட பார்த்ததால எனக்காக வந்து ஒரு தீபாவளிக்கு செருப்பு வாங்கி கொடுத்துட்டாங்க ஆனா நான் அந்த பெண்ணை எப்பவுமே தினமும் கால் இல்லாமல் தான் பார்க்குறேன் ஆனா என்னால அந்த சிறுமிக்கு கால் வாங்கி கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கதறி எழுதியிருக்காரு அந்த பெண்ணுக்கு நான் எப்படி அவளுக்கு நான் கால் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கதறி எழுதிருக்காரு இப்படி ஒரு காரணத்தை கேட்டு அந்த போஸ்ட் மாஸ்டரே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு தன்னுடைய தனக்கு கால் இல்லாத ஒரு சிறுமி வந்து செருப்பு வாங்கி கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு நான் எப்படி கால் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தபால்காரர் வந்து கதறி அழுததை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அவரே வந்து மன வருத்தப்பட்டார் மற்றவர்களுடைய வழி அனுபவங்கள் மற்றும் அவர்களுடைய வழிகளை பகிர்ந்து கொள்ளும் உணர்த்தினன் மனித குணம் அது இல்லாமல் நாம் முழுமை அடைவதில்லை சக மனிதர்களிடமும் அனைத்து உயிர்களிடமும் கருணை காட்டுவோம் இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழ இருக்கக்கூடிய செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு மறக்காம பண்ணுங்க கூடவே அந்த பெல் மறக்காம கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்